அம்மா கொஞ்சம் பாருங்களேன், இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு சப்பாத்திக்குள்ள கடப்பா நம்ம செய்கிறோம். எப்படின்னா தேங்காய் இல்லாமல், இந்த சுகர் பேஷண்ட்லாம் தேங்காய் சேர்த்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்காக நெஞ்சை கறிக்கும் தேங்காய் சேர்த்தா. தேங்காய் இல்லாமல் உங்களுக்கு எப்படி செய்கிறத நான் இப்போ உங்களுக்கு செய்முறையை காட்டுறேன். இந்த பாருங்க, ஒரு உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் ஒரு 50 பாசிப்பருப்பு, ஒரு 25 கடலப்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் இந்த பாருங்க ஒரு தக்காளி, பெருசாக தான் ஒன்று வச்சுக்கோங்க, இல்லாட்டி 2 தக்காளி. இந்த சின்ன வெங்காயமும் வச்சுக்கலாம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, தேவைக்கேற்ப உப்பு, இதோ பெருங்காயத்தூள், அப்புறம் ஜீரகம், அடுத்தது கடுகு, கொஞ்சம் புளிப்பு வேணும்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழம், இந்த நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம செய்முறையை பார்ப்போம். இந்த பாருங்க, ஏற்கனவே நான் இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு இந்த பாசிப்பருப்பு, இந்த கடலைப்பருப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு இந்த ஒரு 4 அடி வேக வச்சுட்டேன். இப்போ செய்முறையை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த மட்டை எடுத்து ஒரு கரண்டி எடுத்து மத்தை எடுத்து இதை கடைஞ்சிக்கிறோம் நம்ம. இங்கே பாருங்கள், இப்போ இதை பாருங்களேன், இப்படி கடைஞ்சி விட்டுருங்க. கடைஞ்சாச்சா பாருங்களேன், கொல கொழப்பு வந்துடும். என்னத்துக்கு இந்த கடலைப்பருப்பு நம்ம போடுறோம்னா உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து இப்போ தாளித்து இந்த பாருங்க, கொஞ்சோண்டு அதுக்கு உப்பு போட்டுக்கிறோம், கொஞ்சமாக, அவ்வளோதான். நல்லா இது எடுத்துக்கோங்க, கரைச்சி விட்டுக்கோங்க. மத்து இருந்தாலும் இதுன்னுக்கலாம், மத்தில் செஞ்சுக்கலாம், கடைஞ்சிக்கலாம். இப்போ இந்த பாருங்க வானலில் இதுங்கிறேன். இந்த பாருங்க, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன் ஒன்றா. தக்காளி எல்லாம் வணக்கி போட்டுக்கலாம். இந்த பாருங்க, மத்து இருந்தாலும் இல்லாட்டி ஒரு இது இருந்தாலும் நீங்கள் வந்து இதுன்னுக்கலாம். இந்த பாருங்க, அடுத்தது வானலில் இப்போ எல்லாம் தாளிப்பு. இந்த பாருங்க, நாராயணா, இப்போ வானலில் வச்சுட்டோங்களா, இதெல்லாம் இப்போ எடுத்து இங்கிட்டு வச்சிடலாம். இதெல்லாம் போட்டது, அதான் உங்களுக்கு காட்டணும்னு இதுக்கு இதெல்லாம் லேட் ஆகும்னு சொல்லி தான் இதை நான் உங்களுக்கு முன்னாடியே என்ன இதோ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். ஊற்றிட்டுங்களா நல்லெண்ணெய்? இதோ இந்த இயற்கை நல்லெண்ணெய் நல்லா உடம்புக்கு நல்லது தான். செக்கெண்ணெய், இயற்கை நல்லெண்ணெய்லாம் உடம்புக்கு நல்லது ஆயிலை விட. இதோ கடுகு போட்டுக்கிறோம். அடுத்தது 2 ஜீரகம் போட்டுக்கிறோம். அது பொரியட்டும். அது வரைக்கும் நீங்கள் இட்லி தோசைக்கு இதுக்கெல்லாம் இந்த பாருங்க. அடுத்தது இந்த காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன் கொஞ்சம். அடுத்தது என்ன செய்றீங்க, இந்த வெங்காயம் போட்டுக்கிறோம். நல்லா வணக்கணும். வணக்கிட்டு இந்த தக்காளி போட்டுக்கிறோமா.
அப்புறம் இந்த பாருங்க பெருங்காய பொடி அதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் பொன் நிறமாக வணக்குங்க. இங்கே பாருங்கம்மா, நல்லா இங்கே பாருங்க, நல்லா வணங்கிடுச்சுங்களா? இப்போ நம்ம இந்த பாருங்க, இதை மத்து இதெல்லாம் போட்டு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை தூக்கி இதில் சேர்த்துறோம். இப்போ கொதி வந்துடுச்சுங்களா? இங்கே பாருங்க, மஞ்சளாக நல்லா இருக்குவாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்க போகிறோம். இந்த பாருங்க, ஆஃப் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், இந்த கொத்தமல்லி தலையை அது மேலே போட்டுக்கிறோம். இந்த எலுமிச்சம்பழம் என்னத்துக்கு கொஞ்சம்னா உங்களுக்கு வந்து புளிப்பு, சில பேர்த்துக்கு புளிப்பு இருந்தால் தான் பிடிக்கும். அதுக்காக சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு அரை பழம் ஊற்றிக்கங்க. ஊற்றியாச்சா? இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.